ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஈரம் இல்லாத மிக்சிங் பவுலில் Unsalted Butter ஐம்பத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. ஜீனி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காயை உள்ள விதையை மட்டும் எடுத்து அந்த ஜீனியில் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிடுங்க. நம்ம எடுத்துருக்க பட்டர் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. ரூம் டெம்பரேச்சரில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஃப்ரிட்ஜிலேருந்து டைரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம பொடிச்ச ஜீனியை இதோட சேர்த்துடலாம். இப்போ பட்டரும் அந்த ஜீனி பவுட்ரும் ஒன்றா மிக்ஸ் ஆகணுங்க. ஏலக்காய் விதை உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும் ஜீனியையும் பட்டர் பட்டரையும். இந்த அளவுக்கு வழ வழன்னு வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஸ்பேச்சுலாவால். அதுக்கப்புறமா Maida தொண்ணூறு கிராம் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். இதை இப்போ நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஸ்பேச்சுலாவால் ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கலந்துருங்க. ஓரளவுக்கு மேலே அந்த ஸ்பேச்சுலாவால் நம்ம மிக்ஸ் பண்ணுறது சரி வராது. அதனால் கையாலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஹார்டாக வேண்டாம், ஆனால் மீடியமாக அதை எல்லாம் ஒன்று திரட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை மாதிரி ஒத்து வரணுங்க, எல்லாம் ஒன்றாகி வரணும். அப்படி இல்லை உங் அப்படின்னா நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதால் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்து பிசைங்க. அது பத்தலைன்னா இன்னொரு ஆஃப் டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும் நீங்கள் கரெக்டான அளவு ஃபாலோ பண்ணிங்கனாலே. ஓகேவா? அதாவது அந்த இடத்தோட டெம்பரேச்சரை பொறுத்து, அந்த பட்டர் மெல்ட் ஆகிறத பொறுத்து தான் நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரத்தில் ஏதாவது வேறுபாடு இருக்குங்க. இப்போ நான் ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கிறேன். அதில் ஒரே அளவில் நீங்கள் மாவை எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணுறதும் ஈவனாக இருக்கணுங்க. இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, இது நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸோட மூடி தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட குக்கீஸ் கட்டர்லாம் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டுலாம் நம்ம அதால் செஞ்சுருக்கோம். சரி, ரவுண்ட் ஷேப் மட்டும் என்கிட்ட இல்லை குக்கீஸ் கட்டரில். அதனால் ஒரு டிஃபன் பாக்ஸோட மூடியை வச்சு இந்த அளவு கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து முந்திரி பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை தான் நான் அந்த நட்ஸ் கட்டரில் போட்டு நல்லா க பொடிசு பண்ணி வச்சுருக்கேங்க. குக்கீஸ் மேலே அதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சம் கையால் அழுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இதை மாதிரி செஞ்சு நம்ம ட்ரேயில் வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்குங்க.
இது ஓடிஜியில் உள்ள ட்ரே தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் ஆயிலெலாம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். மேலே மட்டும் குக்கீஸ் மேலே மட்டும் நம்ம கேஷ்யூ வச்சுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கேஷ்யூ எல்லாத்தையும் அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம குக்கீஸாக ரெடி பண்ணிக்கலாங்க. அது இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம குட்டே பிஸ்கட்லாம் சாப்பிடுவோம் பாருங்கள், குட்டே குக்கீஸ்லாம் அதை மாதிரி இருக்குங்க. இப்போ எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்ம எடுத்துக்கிட்ட மாவில் வந்ததுங்க. ஏன்னா பெரிய சைஸில் இருந்துச்சு அந்த மூடி, அதனால் எல்லாமே பெரிய சைஸாக ஆகிட்டு. இதை இப்போ பத்து நிமிஷம் நூற்றி எழுபது டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் பதினஞ்சுலேருந்து பதினேழு நிமிஷம் வச்சா போதுங்க. நூற்றி அறுபது டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நூற்றி அறுபது டிகிரியில் பத்துலேருந்து பதினேழு நிமிஷம் நம்ம டைம் செட் பண்ணால் போதும், நம்ம குக்கீஸ் ரெடி ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட குக்கீஸ் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருந்துச்சு. நம்ம வச்ச சைஸை விட இந்த பி குக்கீஸோட சைஸை பாருங்களேன், ரொம்ப பெருசாகி வந்திருக்கு. ஆமாங்க, அப்போ நம்ம கொஞ்சம் சின்னதாகவே வச்சுருந்தோம்னா அது கரெக்டான சைஸில் வந்திருக்கும். நான் தான் குக்கீஸ் கட்டரை யூஸ் பண்ணாமல் போயிட்டேனேன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணேங்க. இந்த அளவுக்கு நமக்கு குக்கீஸ் கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க. நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறேன். ஆனால் அதை நீங்கள் நம்புறீங்களா, செஞ்சு பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியல. இதை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. கை வைக்கவே முடியல பாருங்களேன், அந்த அளவுக்கு சூடு இருக்குது. ஆனால் எனக்கு எடுத்து சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்தது. நானே சின்ன பிள்ளை மாதிரி ஆகிட்டேன். அங்கே பாருங்கள், அந்த இடத்துல இருந்த அந்த சின்ன பிஸ்கட்டை கூட நான் ஃபஸ்ட்டே எடுத்து சாப்பிட்டுட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அதாவது வாயில் வைக்க வைக்க அது உள்ளே போய்கிட்டே இருக்குது, இன்னும் வேணும் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்டிங் ஆகுதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டு, நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. இதை நீங்கள் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் இதை கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் மைதாவுக்கு பதில் கோதுமை மாவும் யூஸ் பண்ணலாம், ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம கேஷ்யூ யூஸ் பண்ணியிருக்கிறதால ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. பட்டரும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். பெண்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, சின்ன சின்ன வயசில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, அதாவது ஒரு ஹையர் செகண்டரி முடித்தவங்கலேருந்து அறுபது வயசு எழுபது வயசு ஆகிறவங்க சாகிற வரைக்குமே என்னை கேட்டால் சம்பாதிக்கணும். நம்ம கையில் வருமானம் வர வரைக்கும் தாங்க நம்ம நல்லா இருக்க முடியும். அதை சம்பாதிச்சு பாருங்கள். இந்த பிஸ்கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆமாம், இது என் கை அளவு இருக்குது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்க. அந்த சைஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் மீடியம் கட்டரை போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, உங்களை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கிறதையும் யோசித்து முடிவெடுங்க. இந்த ஹோம் பேக்கிங் ரொம்ப ஈஸி. அதாவது நம்ம யாரோட துணையும் இல்லாமல் நம்மளே இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து நம்ம இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். அதனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஹோம் பேக்கிங் பிஸ்னஸை செய்யலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு விஷயம் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.